சித்தர் வைத்தியம். வெந்தயம் வெந்த அயம் அயச்செந்தூரம் ஆயுளை பெருக்கும். நம் நாட்டு வெந்தயமும் உடலை நீட்டு வைக்கக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சியை தரவல்லது. வெந்தய இட்லி செய்து சாப்பிடுவது நம் நாட்டின் வெப்பத்தட்ப நிலைக்கு நல்லது. மிருதுவாகவும் மிகவும் ருசியாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை கால்படி அரிசியுடன் சேர்த்து உடனே நுரை கிளம்ப உரலில் இட்டு ஆட்டி முன்னாள் தோசை அல்லது இட்லி மாவு ஒரு கரண்டி சேர்த்து வை ஊற வைத்து மறுநாள் இட்லி செய்யவும். உயர்ந்த விலை கொடுத்து உளுத்தம்பருப்பு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இட்லி ருசியாகவும் மிகவும் மிருதுவாகவும் இருக்கும். சீதபேதி வயிற்று இரைச்சல் உண்டானால் கால் ஸ்பூன் வெந்தயத்தை வாயிலிட்டு மோர் சேர்த்து சாப்பிடவும் உடனே குணமாகும். வெந்தய புளிக்குழம்பு அடிக்கடி சாதத்துடன் சாப்பிட வயிற்றில் காணும் எரிச்சல், அஜீரணம் முதலியவை குணமாக ஆகும். முக்கால் டீஸ்பூன் வெந்தயத்தை வாயிலிட்டு மோர்விட்டு சாப்பிட்டால் உடலின் வெப்பம் உடனே குறையும். சுக்கு. சுக்குவைப் போல் மருந்தில்லை, சுப்பிரமணியரைப் போல் தெய்வமில்லை என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். சுக்கு எப்படிப்பட்டது என்பதை நம்முடைய அனுபவத்தில் உடனே காணலாம். கை கால் ஓய்ச்சலுக்கு சுக்கு அரை அங்குல நீளமுள்ள ஒரு துண்டை எடுத்து மேல் தோலை நீக்கிவிட்டு பனை வெல்லம் போதிய அளவு ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்து காய்ச்சி ஒரு கோப்பை சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். உடலில் ஒரு புத்துணர்ச்சி தோன்றும். வயிற்று பொறுமலுக்கும் இந்த தண்ணீர் மருந்தானது மிகவும் சிறந்தது. மூல உஷ்ணத்துக்கு சுக்கு என்பார்கள். சுக்கு துண்டுகளின் மேல் வெற்றிலைக்கு போடும் சுண்ணாம்பை கவசம் போல் செய்து கரி அடுப்பில் அளவுடன் சுட்டு எடுத்து பொடித்து பனைவெல்லத்துடன் கூட்டி சாப்பிட மூல உஷ்ணம் உடனே தணியும். அதேபோல் ஐந்து முறைகள் சுண்ணாம்பை தடவி சுட்டு எடுத்து பொடி செய்து மூன்று விரல்களால் எடுக்கும் அளவுக்கு வாயில் இட்டு தண்ணீரில் நாளொன்றுக்கு மூன்று வேளைகள் சாப்பிட இரத்த மூலமானது உடனே நிற்கும். சாதத்தில் கலந்து நெய் சேர்த்து சாப்பிட கட்டுக்கு அடங்காத கிராணி பேதி என்பது உடனே கிணமாகும். சுக்கு சேர்த்து புளிக்குழம்பு செய்து மாதம் இரண்டு முறை அன்னத்துடன் சாப்பிட்டு வந்தால் வாத நோய்கள் நம்மை அணுகாது. குழந்தைகளுக்கு சளி இருமல் இருந்தால் சுக்கை வெந்நீரில் உரைத்து கொஞ்சம் நெற்றியில் பற்றாக போடவும். சுக்குத்தூள் ஒரு பங்கும் வெடி உப்பு இரண்டு பங்கும் சேர்த்து அரைத்து வைக்கவும். வயிற்று வலி உள்ள பொழுது அரை தேக்கரண்டி அளவு மோரிலோ தண்ணீரிலோ கலந்து சாப்பிட உடனே குணமடையும்.
சாதத்திற்கும் சுக்குப்பொடி சேர்த்து செய்யலாம். அதற்கு துவரம்பருப்பு அரை லிட்டர், சுக்கு இருபது கிராம், மிளகு ஐந்து கிராம், கறிவேப்பிலை பத்து கிராம். சுக்கின் மேல் தோலை நீக்கிவிட்டு மற்றவற்றை கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பக்குவமாக வறுத்து எடுத்து எல்லாவற்றையும், அதாவது சுக்கு உள்பட தூள் உப்பை சேர்த்து வேண்டிய அளவு கூட்டி வைக்கவும். வாயு உபத்திரமும் வயிற்று பொறுமல் இருந்தால் சாதத்தில் கலந்து நெய்விட்டு சாப்பிடலாம். அடுத்து வருவது சீரகம். சீர் ப்ளஸ் அகம். இது உடலை சீர்திருத்தக்கூடியது. தலை கிறுகிறுப்பு, மயக்கம் முதலியவற்றிற்கு சிறந்த மருந்து. சீரக வெள்ளம் என்று மலையாளத்தில் புகழ் பெற்றது. சாதாரணமாக நாம் சாப்பிடும் தண்ணீரில் ஒன்றிரண்டு சிட்டிகைகள் ஜீரகத்தை அப்படியே போட்டு கொதிக்க வைத்து அருந்தினால் பித்தத்தை சாந்தி செய்யும். அது சீரகத்தை பொன் வறுவலாக வறுத்து சூரணம் செய்து பனை வெல்லம் கூட்டி வைத்து கொண்டு வேண்டிய பொழுது சாப்பிட்டு வர பசி உண்டாக்கும். சீரகப்பொடி. சீரகத்தை நூறு கிராம் எடுத்துக்கொண்டு இந்து உப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொடித்த உப்பையும் சீரகத்தையும் ஒரு கோப்பையில் இட்டு மேற்படி சரக்குகள் மூழ்கும் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வடிகட்டி அதில் விட்டு வெயிலில் வைத்து அது சுண்டிய பிறகு மற்றொரு முறையும் பழச்சாறு விட்டு உலர்த்தி எடுத்து பொடுத்தி வைத்து கொள்ளவும். இதில் ஒரு சிட்டிகை வாயில் இட்டு தண்ணீர் சாப்பிட வாய்க்கசப்பு, வாய் துர்நாற்றம் முதலியவைகள் நீங்குவதுடன் தலை சுற்றல், கிறுகிறுப்பும் தீரும், பசியையும் உண்டாக்கும். சீரகத்தை பொன் வறுவலாக வறுத்து பட்டுப்போல் தூள் செய்து வைத்துக்கொண்டு காய்ச்சிய பசுவின் பாலில் கலக்கி தலையில் தேய்த்து வர முடியானது கருகருவென்று மின்னுமாம். உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பானது உடலுக்கு மிகவும் சத்தை அளிக்கும் பருப்பு. அஜீரண வியாதி உள்ளவர்கள் இதை அதிக அளவில் உபயோகிக்கக்கூடாது. இது நம்முடைய சமலுக்கு சமையலுக்கு மணம் தருவதுடன் உடலுக்கு வலிமையையும் தருகின்றது. தாளிப்பில் கடுகு உளுத்தம்பருப்பை சேர்க்கை வினோதமாக இருக்கும். உடனே வாயுவை உண்டாக்கும். அதை சமனப்படுத்தி கடுகை சேர்த்து விட்டனர். கடுகு உஷ்ண காரியத்தினால் உளுந்தினுடைய வாதத்தை கட்டுப்படுத்துகின்றது. உளுத்தம்பருப்பு லேபனம். காலர் போன் ஒருவருக்கு ஒடிந்து விட்டது. எலும்பு சிகிச்சை செய்யும் ஒரு நாட்டு மருத்துவர் உளுத்தம் பருப்பை சன்னமாக பொடி செய்து கோழி முட்டை வெண்கருவை விட்டு கலக்கி முழு பதமாக எடுத்து ஒரு சிறு துண்டு சீலையில் தடவி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒடிந்த இடத்தில் மூன்று பத்துக்கள் போட்டார்கள். பத்து நாட்கள் கழித்த பின்பு எக்ஸ்ரே படம் எடுத்து பார்க்க ஒடிந்த இடமானது சுத்தமாக கூடியிருந்தது. ஆங்கில மருத்துவத்தில் இதற்கு சிகிச்சை செய்ய வேண்டுமாயின் என்னென்ன சாதனைகள் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிவோம். மஞ்சள் இதற்கு புண்களை ஆற்றி பொன்மேனியை தரக்கூடிய வல்லமை உண்டு. நம்முடைய சமையலில் மஞ்சள் இல்லாத நாளே கிடையாது. இதை பெண்கள் உடலில் முகத்தில் தேய்த்து குளிப்பது நம் நாட்டில் பழக்கமாய் இருக்கிறது. பூசிய அன்று முழுவதும் துர்நாற்றத்தை நீக்க வல்லது. ஆனால் சோப்பு என்று ஒன்று வந்த பிறகு மஞ்சளை நம் பெண்கள் மறந்தே விட்டனர். அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்கின்றபடி இந்த காலத்தில் பெண்களில் பலர் மீசையுடன் காட்சியளிக்கின்றனர். முகத்தில் மஞ்சள் தடவுவதனால் முகத்தில் முடி வளராது, வழுவழுப்பாக இருக்கும். இந்த மணத்தை நுகரும் ஆண்கள் அந்த பெண்கள் மறவர்கள் என்று அனுபவித்து முதிர்ந்த பெரியவர்களாக சொல்கின்றனர். பொன்னிறமாம் மேனியலால் நாற்றமும் போகும், மண்ணு புருஷ வசியமாம், பின்னி எழும் வாந்து பித்த சேஷம் ஐயம் வாதம் போம் தீபனமாம் என்று மஞ்சள் தனக்கு என்று கூறியிருக்கின்றனர். அதை எப்படி பிரயோகிப்பது? விடாத நுணுக்கி திருமாலுக்கு அப்பொழுது கறந்த பசும்பாலில் நான்கு சிட்டிகைகள் மஞ்சள் பொடியை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட அன்றே பாதி அளவுக்கு இருமல் குறைந்துவிடும். இரண்டு மூன்று நாட்கள் அதே விதமாக சாப்பிட முற்றிலுமாக குணமாகிவிடும். சளி, மூக்கடைப்பு முதலியவற்றிற்கு கரி மஞ்சள் கொம்பு ஒன்றை எடுத்து நல்லெண்ணெயில் முக்கி விளக்கில் கொளுத்தி அதனுடைய புகையை மூக்குக்குள் பயப்படாமல் வேண்டிய அளவுக்கு இழுத்தால் மூக்கு அடைப்பானது நீங்கிவிடும். அடிக்கடி இப்படி செய்து வர மூக்கடைப்பு குணமாகும். புண்களுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கற்பூரம் வெந்நீரில் கலந்து அந்த நீரில் புண்களை சுத்தம் செய்து மஞ்சள் பொடியை தூவி வைக்க ஆறாத புண்ணும் விரைவில் ஆறிவிடும். ஒரு கோப்பை தண்ணீரில் மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை இட்டு காய்ச்சி இரண்டு மணிக்கு ஒரு தரவும் ஒரு கங்கு அளவிற்கு குழந்தைகளுக்கு உள்ளுக்குள் கொடுக்க பேதி வரும், பேதி நீங்கிவிடும். மலடிக்கு மஞ்சள் குறுக்கு என்னும் பிரதம தண்ணி இலை இரண்டு, கரிமஞ்சள் துண்டு ஒன்று சேர்த்து அரைத்து பிறவிடை காலத்தில் நாட்களுக்கு காலை ஒரு வேளை மட்டும் கொடுக்க கர்ப்பம் தரிக்கவாகும். பெருங்காயம் நம் காயத்தை பெரும் காயமாக்கும் இது.
ஜீரணகாரி. பசி இல்லாத வாயு, வயிற்றுவலி முதலியவற்றிற்கு நீர்மோரில் உப்பிட்டு பெருங்காயத்தை கொஞ்சம் பொரித்து கரிமஞ்சள் ஒரு சிட்டிகை கூட்டி மூன்று மணிக்கு ஒரு முறை ஒரு கோப்பை அளவு சாப்பிடலாம். தேள் கொட்டிய இடத்தில் பெருங்காயத்தை தண்ணீரில் இழைத்து தடவி கொஞ்சம் சூடு காட்ட விஷம் இறங்கும். வயிற்று வலி, வாந்தி பேதி, பக்க சூளை என்பவர்களுக்கு ஒரு குண்டுமணி அளவு பெருங்காயத்தை நெய்யில் குழைத்து சாப்பிட்டு வர ஒரு கோப்பை வெந்நீரில் சாப்பிட்ட உடனே உள்ளே வயிற்று வலியானது நின்றுவிடும். Thanks for வாட்சிங். Please subscribe.